ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome to channel Tamil talkie. இன்னைக்கு நம்ம எந்த படத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுல ரிலீஸ் ஆன It Comes at Night அப்படிங்கிற ஒரு ஹாரர் த்ரில்லர் படத்தை தாங்க பார்க்க போறோம். படம் ஆரம்ப காட்சியில பார்த்தீங்கன்னா ஒரு வயசான முதியவரை காட்டுறாங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு முழுக்க காயங்கள் ஏற்பட்டிருக்குங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இவருக்கு ஒரு வித்தியாசமான நோயுமே இருந்திருக்கு. இதன் காரணமா இவரோட பையனுமே முகத்துல மாஸ்க் போட்டுக்கிட்டு பக்கத்துல வந்து பயங்கரமா அழுதுட்டு இருப்பான். Because இவங்க அப்பாக்கு இருக்கிற இந்த ஒரு வித்தியாசமான நோயினால இவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க யாருமே பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்னாக்கா, இவங்க அப்பாவை கருணை கொலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இப்போ இவங்க அப்பாவை ட்ராலியில உட்கார வச்சு இப்போ அதுக்கு உண்டான இடத்துக்கும் கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ இந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் மூணு பேர் தான் இருப்பாங்க. அதுல இந்த அப்பா ஒருத்தர், அதுக்கப்புறம் இவரோட மகன் பால், அப்புறம் இந்த மகனோட பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி இவங்க மூணு பேர் தான் இருப்பாங்க. அண்ட் கூடவே இவங்க ஒரு குட்டி நாயும் வளர்ப்பாங்க. ஸோ இவ்வளவுதாங்க இவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ். இப்போ அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் இந்த தாத்தாவோட பையனும் இந்த தாத்தாவோட மருமகளும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு இந்த தாத்தாவை ஒரு ஓரமா கூட்டிட்டு வந்துட்டு அவரோட தலையில தலைவாழையை கட்டி துப்பாக்கி வச்சு ஒரே போடா போட்டு அவரை போட்டு தள்ளிடுறாங்க. ஸோ இதன் காரணமா இவருமே இந்த இடத்துல இறந்து போயிடுறாரு. அண்ட் இது மட்டும் இல்லாம இவரை ஒரு குழிக்குள்ள தள்ளி விட்டு இவர் மேல பெட்ரோலை திணிச்சு இவரை நெருப்பால எரிச்சு விட்டுறாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா அன்னைக்கு நைட் வந்து காட்டுறாங்க. இப்ப நம்ம ஹீரோ, ஹீரோட பொண்டாட்டி, அப்புறம் ஹீரோட பையன் அப்படின்னு சொல்லி இவங்க மூணு பேரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா அப்பயுமே இவங்களுக்கு வந்து சாப்பாடு கம்மியா இருக்கிறதால இவங்க அதிகமா சாப்பிடாம கொஞ்சம் தேவையான அளவுக்கு மட்டும் சாப்பிட்டுட்டு பேலன்ஸ் சாப்பாடை வந்து சேமிச்சு வச்சுட்டு அன்னைக்கு நைட்டு போய் தூங்கலாம் சொல்லி போறாங்க. ஆனாலுமே இவங்க சாப்பிடும் போது இல்ல தூங்கும் போது லைட் ஒன்றும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்கு பதிலாக பெட்டர் மார்க் லைட் இருக்கு பாத்தீங்களா, அதை தான் வந்து ஒன்னே வந்து யூஸ் பண்றாங்க. அது கூட பட் அது ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் தெரியலங்க. அதன் பிறகு அன்னைக்கு நைட் வந்து நம்ம ஹீரோட பையனுக்கு சரியா தூக்கம் வராம இருக்கிறதால இவனுமே வீட்டை சுத்தி ஒரு ரவுண்ட் வரலாம் அப்படின்ற மாதிரி அந்த பெட்டர் மார்க்ஸ் லைட் எடுத்துக்கிட்டு அவன் அந்த பக்கம் போயிடுவான். அதன் பிறகு அங்கேயும் சுத்திட்டு நடுராத்திரி இவனா பண்றானா, சரி ஓகே படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் பெட்ரூமுக்கு வரான். அங்க பார்த்தாக்கா இவன் வளர்க்குற நாயுமே அதே பெட்ரூம்ல தான் இருக்கும். இதன் காரணமா இவனுமே அந்த லைட் அப்படியே வச்சுட்டு படுத்து தூங்கலாம் சொல்லி இவனுமே படுத்து தூங்கிட்டு இருக்கும் போது இவனுக்கு கனவு மாதிரி ஒரு சில கிளிம்ஸ் எல்லாம் வந்துட்டு வந்துட்டு போதுங்க. என்னடா இது அப்படி சொல்லி பார்த்தாக்கா அந்த பக்கம் ஒரு செகப்பு கலர் கதவு இருக்கிற மாதிரியும் அந்த கதவு திறந்து உள்ள போய் பார்த்தாக்கா இந்த டிராவிஸோட தாத்தாவுமே உயிரோட உட்காந்துட்டு இருக்கிற மாதிரியும் இவனுக்கு வந்து விஷுவல்ஸ் எல்லாம் வந்து வந்து போகுது. சோ அந்த ஒரு டைமா பார்த்து ஏதோ இந்த ஒரு சீன் நடக்குதுங்க. இதன் காரணமா இவனுமே பயந்துகிட்டு அலைய வச்சுக்கிட்டு எழுந்து உட்காந்து பார்த்தாக்கா இவங்க அம்மா அந்த நேரமா பார்த்தா அந்த இடத்துக்கு வந்துட்டு சீக்கிரவா சீக்கிரவா வெளில யாரும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இவனை கூட்டிக்கிட்டு கீழே போறாங்க. இதன் காரணமா இவங்க மூணு பேரும் மாஸ்க் எல்லாம் போட்டுக்கிட்டு கையில கண்ணு வச்சுக்கிட்டு கதவுக்கிட்டு ரெடியா நின்னுட்டு இருக்காங்க. என்னடா இது அப்படி சொல்லி பார்த்தாக்கா யாரோ ஒருத்தவங்க வெளியில இருந்து இந்த கதவு போட்டு அடிச்சு உடைக்கிற மாதிரி காட்டுறாங்க. இதன் காரணமா நம்ம பாலுமே இந்த பக்கம் கண்ணு வச்சுக்கிட்டு ரெடியா நின்னுட்டு இருக்கான், யாரோ உள்ள வந்தாங்கன்னா ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. அந்த ஒரு டைமா பார்த்து அந்த கதவை உடைச்சுக்கிட்டு அந்த நபருமே உள்ள வராரு. இதன் காரணமா பயந்து போன நம்ம பாலுமே டக்குன்னு டுபுடுபுன்னு சுட ஆனாலுமே உள்ள வந்த அந்த நபருக்கு அடிப்படாத மாதிரி அவருமே தப்பிச்சிடுறாரு. பார்த்தா அந்த நபர் கையிலுமே ஒரு கன் இருக்குங்க. ஆனா இதை கவனிக்கிற நம்ம பாலுமே அவனோட கையை வந்து தூக்க வச்சுட்டு இவனுக்கு ஏதாவது நோய் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பாக்குறாரு. ஆனா அப்படி செக் பண்ணி பார்த்தாக்கா அந்த உள்ள வந்த அந்த நபருக்கு எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் இல்ல, அவர் நார்மலா தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி தெரிய வருது. சோ அதன் பிறகு நீ எதுக்கு இங்க வந்த, நீ யாரு, என்ன ஏதுன்னு சொல்லி எதுவுமே கேட்காம நம்ம ஹீரோ என்ன பண்றானா இவன் தலையில ஒரு போட போட்டு இவனை மட்டையாகிறான். அண்ட் இது மட்டும் இல்லாம இப்படி மட்டையாகின இவனை அந்த ட்ராலியில தூக்கிட்டு போயிட்டு நடு காட்டுக்குள்ள ஒரு மரத்துல கட்டி போட்டுட்டு நம்ம ஹீரோ அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிடுறான். அண்ட் அது மட்டும் இல்லாம பாய்புல அங்கிருந்து கத்தக்கூடாது, இவன் இங்க இருக்கான்னு சொல்லி யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் வாயில டேப் கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ஹீரோ அங்கிருந்து கிளம்பி இருந்திருப்பான். அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் நம்ம ஹீரோவோட பொண்டாட்டியுமே அந்த உடஞ்சு போன அந்த கதவை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சோ இப்படியே ஒரு நாள் வந்து கழியுதுங்க. இதன் காரணமா அந்த பக்கம் இவனை கட்டி போட்டாங்க பாத்தீங்களா, அவனுமே அதே மரத்துல வந்து கட்டி போடப்பட்ட நிலைமையில சோறு தண்ணி இல்லாம ரொம்ப பாவமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அதன் பிறகு அன்னைக்கு நைட்டுமே நம்ம ஹீரோட பையன் டிராவிஸ் இருக்கான் பாத்தீங்களா, அவன் வந்து தூங்கிட்டு இருக்கான். இப்ப ஆஸ் யூஷுவல் இவனுக்கு வந்து ஒரு சில கனவுகளா வர ஆரம்பிக்குது. இந்த கனவுல இவன் எங்க போறான் அப்படின்னாக்கா மெட்ராமாக்ஸ் லைட் எடுத்துக்கிட்டு காட்டுக்குள்ள போற மாதிரி காட்டுறாங்க. பைபிள் அங்க போயிட்டு என்ன பண்றான்னா, இவங்க காலையில கட்டி போட்ட அவன் வந்து இப்ப இருக்கானா இல்லையா, அவனுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்க்கும்போது அவனுமே அலறிக்கிட்டு அந்த கட்டெல்லாம் அவுத்துக்கிட்டு இவன் கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறான். அப்படி நிற்கும் போது இவனுமே அவனை பார்க்கும்போது அவன் கண்ணு வந்து ஒரு மாதிரி பிளாக்கா மாறின மாதிரிலாம் காட்டுறாங்க. இதெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோட பையனுமே என்னடா இது வித்தியாசமா இருக்கானே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அப்படியே கட் பண்ணாக்கா தூக்கத்துல இருந்து இருந்துக்கிறான். என்னடா இது அடிக்கடி இந்த மாதிரி கனவு வந்து வந்து போகுது நமக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி இவனுமே யோசிச்சுட்டு இருக்கான். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அடிக்கடி இவனுக்கு இந்த மாதிரி கனவுகள்லாம் வந்து வந்து தாங்க போயிட்டு இருக்கோம். ஸோ அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில காட்டுறாங்க. அந்த ஒரு டைம்ல நம்ம ஹீரோமே வீட்டுக்குள்ள இருந்து நோட் அவுட் இருக்கான். அதாவது காட்டுல இவன் கட்டி போட்டான் பாத்தீங்களா, அவனுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கா, அவனுக்கு ஏதாவது உடல்ல வந்து மாற்றம் ஏற்படுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிட்டு இருக்கான். அதன் பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த நபர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி வந்துட்டு உன் கட்டை நான் அவுத்து விடுறேன், நான் கேட்குற கொஸ்டினுக்கு நீ கரெக்டா ஆன்சர் பண்ணணும், அதுவும் சாதுவா ஆன்சர் பண்ணணும், தேவையில்லாம ஏதாவது நீ ரகடா பண்ணனீங்க உசுரோடவே இருக்க மாட்டாடா அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு அவனை முழுசா மறுபடியும் செக் பண்ணிட்டு அவனுக்கு எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் இல்ல அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோமே கேட்க ஆரம்பிக்கிறான். ஆமா நீ யாரு, எங்க இருந்து வந்த, எதுக்கு நீ என் வீட்டுக்கு அதை உடைச்ச சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கறான். இதன் காரணமா இந்த நபருமே என்னோட பேர் வந்து வி, எனக்கு வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு, அதன் காரணமா தான் நானுமே இந்த பக்கம் வந்துட்டு இருந்தேன், அப்படி வரும்போது உங்க வீட்டுல லைட் எரியல, சோ வீட்டுல யாருமே இல்லைன்னு நினைச்சுதான் அவசரத்துக்கு தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி கதவை நான் உடைச்சேன், நீங்க உள்ள இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்றான். அண்ட் இது மட்டும் இல்லாம எனக்கு ஒரு அண்ட் இது மட்டும் இல்லாம கூடவே எனக்கு இந்த மாதிரி ஒரு அழகான மனைவியும் இருக்கா, அண்ட் எனக்கு சொல்லி ஒரு பையனும் இருக்கான், என்னோட வீடு வந்து இங்க இருந்து ஒரு நாலு கிலோமீட்டருக்கு அந்த பக்கமா இருக்கு, எங்க கிட்ட சாப்பிடறதுக்கு சாப்பாடு நிறையவே இருக்கு, ஆனா குடிக்கிறதுக்கு வந்து தண்ணி அவ்வளவு கிடையாது, ரொம்ப கம்மியா இருக்கு, சாப்பாடு மட்டும் தான் அதிகமா இருக்கு, அதன் காரணமா தான் தண்ணி தேடி என் குடும்பத்துக்காக நான் இந்த பக்கம் வந்துட்டு இருந்தேன், அப்படி வரும்போது தான் பை மிஸ்டேக்கா உங்க வீட்டை வந்து நான் உடைச்சிட்டேன், அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நம்ம வேணா ஒரு டீலிங் போட்டுக்கலாமா, என்கிட்ட சாப்பாடு நிறைய இருக்கு, உங்ககிட்ட தண்ணி நிறைய இருக்குல்ல, நீங்க வேணா தண்ணி எனக்கு தாங்க, அதுக்கு பதிலா நான் வந்து சாப்பாடு உங்களுக்கு அதிகமா தரேன், ஆடு மாடு கோழி அப்படின்னு சொல்லி அதுவுமே என்கிட்ட அதிகமா இருக்கு, நான் அதையுமே உங்ககிட்ட தரேன், நம்ம ரெண்டு பேரும் பண்டமாற்ற முறையை வந்து இப்ப ட்ரை பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி இவனுமே நம்ம ஹீரோ கிட்ட டீல் பேசுறான். இதெல்லாம் கேட்கிற நம்ம ஹீரோமே சரி ஓகே இவன் சொல்றதும் ஓரளவுக்கு ஒத்து போகும் போல அப்படின்னு சொல்லி இவனா பண்றானா, சரி இரு, நான் என் ஃபேமிலி கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுத்துட்டு நம்ம பாலுமே அங்கிருந்து கிளம்பி அவன் ஃபேமிலி கிட்ட பேச போறான். Because நம்ம ஹீரோ கிட்ட சாப்பாடு அப்படின்றது ரொம்ப கம்மியா இருக்குங்க, ஆனா தண்ணி அதிகமா இருக்கு. பட் இவன் சொல்ற டீலிங் வந்து ஒத்துக்கிட்டாக்கா யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, எல்லாரோட லைஃபும் சுமூகமா போகுமே அப்படின்னு சொல்லி நினைச்சுதான் நம்ம ஹீரோமே அவன் ஃபேமிலி கிட்ட பேசுறதுக்காக இந்த பக்கம் வந்துட்டு இருப்பான். இதன் காரணமா நடந்த எல்லா விஷயத்தையும் கேள்விப்படுற நம்ம ஹீரோட ஒய்ஃபுமே, யோ யார் யா அவன், அவனே சாப்பாடு நிறைய இருக்கு நமக்கு தரேன்னு சொல்றான், உனக்கு என்ன பிரச்சனை, நம்ம கிட்ட தண்ணி அதிகமா இருக்குல்ல, சாப்பாடு தானே கம்மியா இருக்கு, நீ பேசாம அவங்க ஃபேமிலி இங்க கூட்டிட்டு வந்துட சொல்லு, அப்பதான் கரெக்டா இருக்கும், because நம்மளுமே இங்க தனியா இருக்கோம், அவனுமே சாப்பாடு தரேன்னு சொல்றான், இப்போ அவங்க மட்டும் சாப்பாடுலாம் எடுத்துக்கிட்டு இங்க வந்துட்டாங்க அப்படின்னாக்கா நமக்கு சாப்பாடுக்கு சாப்பாடும் கிடைச்ச மாதிரி ஆச்சு, நமக்கு துணையா வந்து இன்னொரு ஃபேமிலி நம்ம கூட இருந்த மாதிரி ஆச்சு, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இப்போ அவங்க இங்க இருக்கிறதுல நமக்கு என்ன பிரச்சனை ஆயிட போகுது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதன் காரணமா நம்ம ஹீரோவும் சரி ஓகே நீ சொல்றது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம ஹீரோ அவன் பையனை கூட்டிக்கிட்டு அந்த நபரோட வீட்டுக்கு போயிட்டு அவங்களையும் கூட்டிக்கிட்டு அவங்க கிட்ட இருக்கிற ஃபுட்டு ஆடு மாடு கோழி அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்துட்டு இங்க வரலாம் அப்படின்ற மாதிரி ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஆனாலுமே இவன் இந்த மாதிரி கார் ஓட்டிட்டு போகும்போது இவன் ரோட்டை பார்த்து ஓட்டாம பின்னாடி இருக்கக்கூடிய இந்த நபர் நாடானா எகுரு குச்சி தப்பிச்சு எங்கேயா போயிடுவானா அப்படின்னு சொல்லி பயத்தோட தான் அவனை நோட் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கான். ஆனா அந்த ஒரு டைம்ல இவனோட காருக்கு முன்னாடி ஏதோ ஒன்று வந்து மோத இதன் காரணமா இவனுமே தடுமாறி அவன் அவனோட காரை வந்து காட்டுக்குள்ள விட்டுருவான். இதன் காரணமா இவங்க வந்த கார் இப்போ மரத்துக்கிட்ட மோதி ஒரு பக்கமா போய் நின்னுது. இதன் காரணமா பயந்து போன நம்ம பாலுமே அவங்க கிட்ட இருக்கிற அந்த கன்னை எடுத்துக்கிட்டு கார் கடையில போய் ஒளிஞ்சிட்டு இருப்பான். அந்த ஒரு டைமா பார்த்து அங்க வர நபரை பாக்குற நம்ம பாலுமே யாரா இவன் அப்படின்னு சொல்லி பயத்துல ஷூட் பண்ணி அவனை சாச்சிடுவான். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தாக்கா நம்ம ஹீரோ கட்டி போட்டான் பாத்தீங்களா, அவன் என்னடான்னா இன்னொருத்தோட சண்டை போட்டுட்டு இருப்பான். இதை பாக்குற நம்ம ஹீரோமே இவனையும் விட்டு வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி இவனுமே ஷூட் பண்ணி சாவச்சிடறான். ஆனா இதெல்லாம் பாக்குற அந்த இன்னொரு நபருமே டேய் லூசு பையலே எதுக்குடா அவனை சாவச்ச, அவனும் நம்மள மாதிரி நார்மலா இருக்கலாம்ல, அவனுக்கு பின்னாடி ஒரு பெரிய கேங் இருக்கலாம்ல, அவங்களும் இந்த பக்கம் யாருக்கும் தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கலாம்ல, அவன் யாரு என்ன ஏதுன்னு சொல்லி எதுவுமே தெரியாம நீ பாட்டு வந்து அவனை ஷூட் பண்ணி சாவச்சிட்ட, அறிவில்ல உனக்கு அப்படி இப்படின்னு சொல்லி கத்த. இதெல்லாம் கேட்கற நம்ம ஹீரோமே தவிர நான் சொல்றது மட்டும் நீ கேட்கணும், ஓ இஷ்டத்துக்கு நீ பண்ற ஆளுங்க வச்சுக்காதானே, மூடிட்டு நான் சொல்றது சைடா அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றானா அவங்க ரெண்டு பேர் பணத்தை எடுத்துட்டு போயிட்டு ஒரு குழிக்குள்ள போட்டு எரிச்சு விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதன் பிறகு நம்ம ஹீரோவுமே அந்த நபர் கூட சேர்ந்துக்கிட்டு அந்த நபரோட ஃபேமிலி அப்புறம் ஃபுட்டு அப்புறம் ஆடு மாடு கோழி அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இவன் இவனோட வீட்டுக்கு வந்துடுறான். அதன் பிறகு இவங்க ரெண்டு பேரும் ஃபேமிலியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இன்ட்ரோ கொடுத்துக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. அதன் பிறகு இவங்க எல்லாருமே ஒன்னா உட்காந்து டைனிங் டேபிள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ பாலுமே அவனோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை சொல்ல ஆரம்பிக்கிறான். இந்த மாதிரி வந்துட்டு எங்களை கேட்காம நீங்க யாருமே மெயின் டோர் வந்து ஓப்பன் பண்ணி வெளில போக கூடாது, அதுவும் ஈவினிங் மேல நைட் ஆயிடுச்சு அப்படின்னாலே நீங்க தப்பித்தவரை கூட மெயின் டோர் கிட்ட போகவே கூடாது, அதையும் மீறி உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சி இருக்கு கம்பல்சரி வெளில போயே ஆகணும் அப்படின்னாக்கா நீங்க எங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் போகணும், அண்ட் சாவி கூட என்கிட்டயும் என்னோட மனைவி சாரா கிட்ட மட்டும் தான் இருக்கும், உங்ககிட்ட நாங்க தரமாட்டோம், அண்ட் அது மட்டும் இல்லாம டெய்லி நைட் ஆனாக்கா நாங்க லைட்ஸ்லாம் அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டோம், ஸோ நீங்களுமே மினிமலா தான் யூஸ் பண்ணணும், ஸோ பார்த்து இருந்துக்கோங்க, இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஓகே அப்படின்னாக்கா நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கலாம், இதுதான் என்னோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இதன் காரணமா அவங்களுமே சரிங்க உங்களோட ரூல்ஸுக்கு நாங்க ஒத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணாக்கா அன்னைக்கு நைட்டுமே இவங்க எல்லாருமே தூங்கலாம் சொல்லி இவங்க எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்கும் போயிடுறாங்க. அதன் பிறகு வழக்கம் போல நம்ம டிராவிஸுமே அந்த லைட் எடுத்துக்கிட்டு அவன் அவனோட வீட்டை வந்து சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கான். அப்படி அவன் வரும்போது அந்த வில்லோட ஃபேமிலி தங்கி இருக்கிற அந்த ரூமுக்கு பக்கத்துல ஒரு ரூம் இருக்கும். ஸோ அந்த ஒரு இடத்துல இந்த டிராவிஸுமே உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே கொஞ்சம் அந்யோன்யமா இருக்காங்க. ஸோ இப்படி இவங்க ரெண்டு பேரும் அந்யோன்யமா இருக்கும்போது இந்த சவுண்ட் எல்லாம் இவனுமே ஒட்டு கேட்டுட்டு இருப்பான். இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில இந்த வில்லுமே இந்த டிராவிஸை கூட்டிட்டு போயிட்டு காட்டுக்குள்ள இருக்கிற மரத்தெல்லாம் எப்படிலாம் கட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு இருக்கான். அதே சமயம் இந்த பக்கம் பார்த்தாக்கா நம்ம பாலோட ஒய்ஃபுமே வில்லோட பொண்டாட்டிக்கு இந்த தண்ணி எப்படி பியூரிஃபை பண்ணி சரி பண்ணி குடிக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் அதே மாதிரி அந்த கிம்முமே நம்ம பாலோட பொண்டாட்டிக்கு இந்த ஆடு மாடுங்களை எப்படிலாம் வெட்டி எப்படிலாம் சமைக்கலாம் அப்படின்ற மாதிரி அதுக்கு உண்டான விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்க. அண்ட் அதே மாதிரி இந்த டிராவிஸுமே வில்லோட குட்டி பையனுக்கு எப்படிலாம் டிராயிங் பண்ணணும்னு சொல்லி இவனுமே இவன் பங்குக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கான். ஸோ இதன் காரணமா இவங்க எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இப்ப கிட்டத்தட்ட ஒரே குடும்பம் மாதிரி மாறிட்டு இருக்காங்க. அதன் பிறகு அன்னைக்கு நைட்டு நம்ம டிராவிஸ் மறுபடியும் தூங்கிட்டு இருக்கும்போது இப்ப அகைன் இவனுக்கு ஒரு வித்தியாசமான கனவு வர ஆரம்பிக்குதுங்க. என்னடா இது அப்படி சொல்லி பார்த்தாக்கா அந்த வில்லோட ரூம்ல அவனும் அவன் பொண்டாட்டியோ கொஞ்சம் ஒண்ணு மண்ணுமா இருக்கிற விஷயத்த நம்ம டிராவிஸ் பாக்குற மாதிரி காட்டுறாங்க. இதன் காரணமா இவனுமே அட போங்கடா இதுவும் கனவாடா அப்படின்னு சொல்லி கண்ணை முழிச்சு பார்த்தாக்கா வில்லோட பொண்டாட்டி இப்ப இவன் ரூம்குள்ள இருக்கா.
அண்ட் அது மட்டும் இல்லாம இவன் மேல ஏறி உட்காந்துக்கிட்டு ஒரு மாதிரி ரத்த கலர்ல வாந்தி எடுத்துட்டு இருக்கா. ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்லி இவன் கண்ணு முழிச்சு பார்த்தாக்கா இவ்வளவு நேரம் இவன் கண்டது எல்லாமே கனவா இருக்குங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில எப்பயும் போல நம்ம டிராவிஸுமே வில் கூட சேர்ந்துக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருப்பான். அந்த ஒரு டைம்ல பாலுமே அந்த இடத்துக்கு வந்துட்டு டிராவிஸ் சொல்லிட்டு இருக்காரு, என்னடா அந்த குடும்பம் ரொம்ப நல்லவங்க மாதிரி பிஹேவ் பண்றாங்களே, எதுக்கும் நம்பாத, ஒரு கண்ணை வச்சுட்டே இரு, நம்ப கூடாது அப்படின்ற மாதிரி அறிவுரை சொல்லுவாரு. அதன் பிறகு இவங்க எல்லாருமே ஒரு ஒரு பக்கம் போய் ஒரு ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது இவங்க வளர்த்துட்டு இருந்த நாயுமே இப்ப என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலங்க, டக்குன்னு ஒரு மாதிரி வெறி கொண்டு குலைச்சிட்டு இருக்கு. ஸோ இதன் காரணமா இவங்க எல்லாருமே புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஓகே நம்ம வீட்டாண்டி யாரோ ஒருத்தவங்க வந்துட்டாங்க போல புது ஆளு அப்படின்னு சொல்லி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. இதன் காரணமா இவங்களுமே அந்த நாய்கிட்ட போய் பாக்குறாங்க. இவன் எப்பயுமே இப்படி கத்த மாட்டானே, என்னாச்சு இவனுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த நாயை வந்து கழட்டி விடுறாங்க. இவங்க கழட்டி விட்டோன்னே இதாண்டா சாக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஜூட் விட்ட மாதிரி அந்த நாய் நடனா காட்டுக்குள்ள ஓடிடுது. இதன் காரணமா இந்த நாயை தொத்திக்கிட்டு எங்க ஓடுற எங்க ஓடுற அப்படின்னு சொல்லி டிராவிஸுமே பின்னாடி ஓடிட்டு இருப்பான். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல இவனுமே எவ்வளவுதான் தொத்து போனாலுமே அந்த நாய் எங்க போச்சு என்ன ஆச்சுன்னு சொல்லி இவனால கண்டுபிடிக்க முடியலைங்க. இவ்வளவு ஏன் அந்த நாய் குலைக்கிற சவுண்டு கூட கேட்காது இவனுக்கு. பட் இவனை ஃபாலோ பண்ணிட்டு வந்த நம்ம வில்லும் பாலும் இவங்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த பாருடா அந்த நாய் நைட்டுக்குள்ள எப்படியாவது மோப்பம் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்துரும், இப்போ இருட்ட ஆரம்பிச்சிச்சு, மரியாதையா நாம எல்லாரும் வீட்டுக்கு போய் சேஃபா இருக்கணும் அப்படின்ற மாதிரி பேசி எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி இப்ப டிராவிஸை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆனா என்னதான் வீட்டுக்கு வந்தாலுமே நம்ம டிராவிஸ் அந்த நாய் நம்மள விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். Because இவனோட தாத்தா ஞாபகமா அந்த நாய் தான் இவன் கூடவே இருந்திருக்கும். இதன் காரணமா தான் இப்ப அந்த நாய் இந்த இடத்த விட்டு போனதுக்கு அப்புறமா இவனுமே உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பான். இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா அன்னைக்கு நைட்டு நம்ம வில்லும் பாலும் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்பதான் இவங்க ரெண்டு பேரும் ப்ரீவியஸா என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் செஞ்சுக்கிறாங்க. இதன் காரணமா பாலுமே நான் வந்து ஹிஸ்டரி டீச்சரா இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது நான் வந்து மெக்கானிக்கா இருந்தேன் அப்படின்ற மாதிரி வில்லுமே சொல்றான். அதன் பிறகு இவங்க ரெண்டு பேரும் பேசி முடிச்சுட்டு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி தூங்க போயிடுறாங்க. ஆனா வழக்கம் போல நம்ம டிராவிஸ்க்கு தூக்கம் வராம பயபுல லைட் எடுத்துக்கிட்டு வீடு ஃபுல்லா சுத்தி வந்துட்டு இருக்கான். அப்படி இவன் சுத்தி வரும்போது இவங்க தாத்தா இறந்து போன அந்த ரூமுக்குள்ள வில்லோட பையன் படுத்துங்கதை இவன் பாத்துறான். இதை பாக்குற இவனுமே டேய் இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க, இங்க என்ன தூங்குற அப்படின்னு சொல்லி அவனை தட்டி எழுப்பி வில்லோட ரூமுக்கே போய் விட்டுறான். அதன் பிறகு அந்த குட்டி பையனுமே அந்த ரூமுக்கு போனது அப்புறமா மறுபடியுமே தூங்க ஆரம்பிச்சிடறான். அதன் பிறகு இவனுமே கீழே இறங்கி வந்து மெயின் டோர் கிட்ட போறான். அப்படி கிட்ட போய் பார்த்தாக்கா மெயின் டோர் ஓபன் பண்ணப்பட்டிருக்கு. இதை பாக்குற இவனுமே பயந்துகிட்டு அலைய வச்சுக்கிட்டு இந்த பக்கம் வருவான். இதன் காரணமா இவனுமே ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கிட்டையும் நடந்த விஷயத்த சொல்ல அவங்க எல்லாருமே மாஸ்க் போட்டுக்கிட்டு கீழே வராங்க. அதன் பிறகு இவங்களுமே வெளியில வந்து பார்த்தாக்கா அந்த நாய் இவங்களை விட்டு ஓடி போச்சு பாத்தீங்களா. அது என்னடானா இப்ப ரத்த வெள்ளத்துல இவங்க வீட்டு வாசல்ல கிடக்குதுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த நாய் என்னடானா இப்ப அந்த நோயினால பாதிக்கப்பட்ட மாதிரியும் காட்டுறாங்க. இதன் காரணமா இவங்களுமே டிராவிஸ் நீ அப்படிதான் நெல்லு இந்த பக்கம் வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாயை எரிக்கலாம் சொல்லி ட்ரை பண்ணும்போது இதெல்லாம் பாக்குற நம்ம டிராவிஸுமே அப்பா உங்களுக்கே தெரியும் அந்த நாய் எனக்கு எவ்வளவு ஸ்பெஷல் அப்படின்ட்டு, கண்டிப்பா அந்த நாயை நீங்க எரிக்கும் போது நானுமே கூட இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது சரி கழுத போ கூட வந்து நில்லு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாமே அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அதன் பிறகு அந்த நாய் எரிச்சதுக்கு அப்புறமா இவங்களுமே வீட்டுக்கு வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆனா அப்பயுமே கூட நம்ம டிராவிஸ் என்னடானா அகைன் ரொம்ப சோகமா உட்காந்துட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. Because அந்த நாய் வந்து இப்ப இறந்து போயிடுச்சு இல்லைங்களா, அதன் காரணமா. அதன் பிறகு இவங்க எல்லாருக்கும் இருக்கிற ஒரே ஒரு காமனான டவுட் என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா அந்த வீட்டோட மெயின் டோரை யார் ஓபன் பண்ணிருப்பா அப்படின்னு சொல்லி தான் கொஸ்டின் வருது. Because அந்த வீட்டோட மெயின் டோரோட சாவி வந்து நம்ம ஹீரோ கிட்டயும் அதாவது பால் கிட்டயும் பாலோட ஒய்ஃப் கிட்ட மட்டும் தான் இருக்கு அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க பாத்தீங்களா. ஆனா இப்படி இருக்கும்போது இந்த மெயின் டோரை யார் ஓபன் பண்ணிருப்பா அப்படின்னு சொல்லி கொஸ்டின் ரைஸ் ஆகுது. இதன் காரணமா நம்ம டிராவிஸ் கிட்டயும் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இவங்க கேள்வி கேட்கறதால நம்ம டிராவிஸுமே அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, தாத்தா இறந்து போன அந்த ரூம்ல இதோ இந்த ஆண்ட்ரூ வந்து படுத்துட்டு இருந்தான், நான் தான் அவனை கூட்டிட்டு போயிட்டு வில்லோட ரூம்ல படுக்க வச்சு வெளில வந்தேன், அப்படி வெளில வரும்போது தான் மெயின் டோர் ஓபன் ஆயிருக்கிறத வந்து நான் பார்த்தேன், எனக்கு தெரிஞ்சு இவ்வளவுதான்ப்பா நடந்துச்சு, வேற எதுவும் தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்றான். இதனாலேயே அங்க இருக்கிற எல்லாருமே அந்த குட்டி பையனா இருக்கிற அந்த ஆண்ட்ரூ மேல சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலுமே அந்த பையனோட அம்மா அப்பா என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி என்னோட பையன் வந்து ரொம்ப சின்ன பையனா இருக்கான், அவனுக்கு அந்த தாப்பால் கூட எட்டாது, அவன் எப்படிங்க அந்த டோர் ஓப்பன் பண்ண முடியும், என்னங்க பேசுறீங்க, வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களுமே படுக்கலாம் சொல்லி போயிடுறாங்க. ஸோ இதன் காரணமா இதே இடத்துல இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் பாத்தீங்கன்னா மனக்கசப்பான நிகழ்வுகள் ஏற்பட ஆரம்பிக்குதுங்க. அதன் பிறகு நம்ம பாலுமே அவன் பையன் போயிட்டு, டி டிராவிஸ், நீ அந்த ஆண்ட்ரூ தொட்டியாடா, ஐயோ அவனை நீ தொட்டா அப்படின்னாக்கா அவனுக்கு ஏதாவது நோய் இருக்குன்னா அது உனக்கு வந்துருமே, என்ன பண்றானா பேசாம குளிச்சுட்டு போய் தூங்குன, அதுக்கு முன்னாடி தூங்காத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாலும் அவனோட ஒய்ஃபும் அங்கிருந்து போயிடுறாங்க. அதன் பிறகு அன்னைக்கு நைட் அவனுமே குளிச்சுட்டு தூங்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு மறுபடியும் ஒரு சில கனவுகள்லாம் வர ஆரம்பிக்குது. இந்த கனவுல இவன் என்ன பாக்குறான் அப்படின்னாக்கா கன் எடுத்துக்கிட்டு இவனுமே காட்டுக்குள்ள போற மாதிரி காட்டுறாங்க. அப்படி இவன் காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கும்போது காட்டோட நடுப்பகுதியில இவனோட நாய் வந்து கத்திட்டு இருக்க மாதிரி சவுண்ட் எல்லாம் இவனுக்கு கேட்க ஆரம்பிக்குதுங்க. இதன் காரணமா இவனுமே அந்த நாய்க்கு குறி வச்சு ஷூட் பண்ற மாதிரி போயிட்டு இருக்கான். அப்படி இவன் போயிட்டு இருக்கும்போது இவன் நாய் கூட இன்னொரு நாய் என்னடானா சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரி இவன் பாக்குறான். இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா இவனுமே இப்ப தூக்கத்துல இருந்து கண் முழிச்சு அலறிச்சுன்னு உட்காரான். எனக்கு கூடவே பயவுல ரத்தம் வந்து எடுப்பானா பாத்துக்கோங்களேன். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இவனுமே வாயில அப்படி இப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலயும் கை வச்சு பார்த்தாக்கா இவன் கை வைக்கிற எல்லா இடத்துலயும் ரத்த ரத்தமா மாறுதுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இவனுக்கு எதிர்க்க இவனோட தாத்தாவுமே ரொம்ப கொடூரத்தனமா உட்காந்துட்டு இருப்பாரு. அப்படி உட்கார்ந்தது மட்டும் இல்லாம இவன் கிட்ட வந்துட்டு பயங்கரமா கத்த இவனுமே பயந்து போயிட்டு மறுபடியும் கண்ணு முழிச்சு பாக்குறான். பார்த்தா இதுவுமே எல்லாம் கனவா இருக்கா அப்படின்ற மாதிரி என்னடா இது இப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி முழிச்சிட்டு இருக்கான். ஆக்சுவலா இவன் இது வரைக்குமே அந்த நோயினால பாதிக்கப்படலைங்க. ஆனாலுமே இவன் கனவுல நடானா இவன் ரத்தம் வந்து எடுக்கிற மாதிரிலாம் இவன் நடானா கனவு கண்டுட்டு இருக்கான். அதன் பிறகு அந்த வில்லோட பெட்ரூமை இந்த டிராவிஸ் பையனுமே ரகசியமா உட்காந்து ஒட்டு கேட்டுட்டு இருப்பான் பாத்தீங்களா. இதன் காரணமா இவனுமே சரி ஓகே அங்க உட்காந்து ஏதாவது கேட்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அந்த வில்லோட பையன் ஆண்ட்ரூ இப்ப இருமுற மாதிரி சவுண்ட் எல்லாம் நம்ம ஹீரோட பையனுக்கு கேட்க ஆரம்பிக்குதுங்க. இதன் காரணமா அந்த ஆண்ட்ரூக்கு உடம்பு முடியல போல அப்படின்னு சொல்லி இவன் புரிஞ்சுக்கிறான். இதனாலே இவனா பண்ணியிருந்திருக்கானா இவங்க அப்பா கிட்ட போயிட்டு நடந்த எல்லாத்தையும் சொல்லி அந்த பையனுக்கு உடம்பு முடியல, அவனுக்கு எதுவும் நோய் வந்திருக்கு போல அப்படின்ற மாதிரி சொல்ல இதெல்லாம் கேட்கிற பாலுமே அவ்வளவுதான் முச்சு விட்டுற வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இவனா பண்றானா இவனும் இவனோட பொண்டாட்டியும் சேர்ந்துக்கிட்டு மாஸ்கெல்லாம் போட்டுக்கிட்டு கன் அடிச்சுக்கிட்டு வில் இருக்கிற ரூம் கிட்ட போறாங்க. அந்த ஒரு டைம்ல நம்ம பாலோட ஒய்ஃபுமே ஒரு ஓரமா ஒதுங்கி ஒளிஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம பாலுமே வில்லோட ரூம் கதவை தட்டி வில்லோட ரூமோட கதவை தட்டி இந்த மாதிரி உங்களுக்கு நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா, உங்க பையனுக்கு ஏதோ உடம்பு முடியல போல, என்னால அவனுக்கு ஹெல்ப் பண்ண முடியும்னு சொல்லி நான் நினைக்கிறேன், நான் உள்ள வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆ இல்ல இல்ல இருக்கட்டும் நான் பாத்துக்கிறேன் பையனை அப்படின்ற மாதிரி வில்லுமே உள்ள இருந்து சொல்லுவாரு. ஆனா அது இல்லைங்க நான் உள்ள வந்து பாக்குறேனே அப்படின்னு சொல்லிட்டு இவருமே உள்ள போய் பார்க்கும்போது டக்குனு வில்லு நாடானா கன்னு எடுத்து நம்ம பாலை பாயிண்ட் அவுட் பண்ணி நிக்க வச்சிடறான். அதன் பிறகு வில்லுமே இந்த மாதிரி நீ போட்டுட்ட மாஸ்க் வந்து கழட்டு, என் பையனுக்கு எதுவுமே இல்ல, அவன் எந்த ஒரு நோயாலையும் பாதிக்கப்படல, அவன் நார்மலா தான் இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்றான். அதன் பிறகு இவனுமே இவனோட பொண்டாட்டி பிள்ளைங்களை கீழே அனுப்பிட்டு நம்ம பாலை கன் பாயிண்ட்ல நிக்க வச்சு கீழே படியில கூட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த ஒரு டைம்ல சின்னதா கேப் கிடைக்குங்க. இதை யூஸ் பண்ணிக்கிற நம்ம பாலுமே வில் கையில இருக்கிற கன்னை வந்து புடுங்கிடுவான். அண்ட் அது மட்டும் இல்லாம நம்ம வில்ல போட்டு பொழந்து பொழந்து எடுக்கிறான் பால். அதே சமயம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த வில்லோட பொண்டாட்டி கிம் இருக்கா பாத்தீங்களா, அவளுமே கெஞ்சரா கதறான், என் பையனுக்கு எதுவுமே இல்ல, அவன் நல்லா தான் இருக்கான், எந்த ஒரு நோயாலையும் அவன் பாதிக்கப்படல, எங்களை விட்டுருங்க, தயவு செஞ்சு எங்களை எதுவுமே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவு கெஞ்சி பாக்குறா. ஆனா நம்ம ஹீரோவும் அவனோட ஃபேமிலி நாடானா இதெல்லாம் கேட்கற மாதிரி இல்லைங்க.
இதன் காரணமா இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா நம்ம வில்ல போட்டு அடிச்சு நொறுக்கிட்டு ட்ராலியில போட்டு காட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி கூட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த வில்லு நடானா நம்ம பாலை போட்டு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடறான். இதன் காரணமா இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா சண்டை போட்டுக்கிறாங்க. இதன் காரணமா வேற வழி தெரியாம பின்னாடி கண்ணை வச்சுட்டு வந்த நம்ம சாராவுமே வில்ல ஷூட் பண்ணி சாவச்சிடறா. அதே மாதிரி நம்ம பாலுமே தப்பிச்சு போற வில்லோட பொண்டாட்டியை ஷூட் பண்றேன் அப்படின்ற மாதிரி அவளை பாயிண்ட் அவுட் பண்ணும்போது அவளோட பையனான ஆண்ட்ரூ போய் தெரியாதனமா ஷூட் பண்ணிடுறான். ஸோ நடக்கிற எல்லாத்தையும் நம்ம டிராவிஸுமே வீட்டுக்கு வெளில இருந்து பாத்துட்டாங்க இருக்கான். அதே சமயம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த குட்டி பையனோட அம்மாவுமே புள்ள போயிட்டானே புருஷன் போயிட்டானே அப்படின்னு சொல்லி பயங்கரமா உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பாக்குற பாலுமே உன் புருஷனும் போயிட்டான் உன் புள்ளையும் போயிட்டான், நீ மட்டும் இந்த நாடி கழட்ட போற, நீ போய் சேரு அப்படின்னு சொல்லிட்டு அவளையுமே போட்டு சாவச்சிடறான். அதுக்கப்புறம் இவங்க ஃபேமிலியா உட்காந்து இவங்களுக்காக உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. என்னடானா இவங்க உண்மையிலே வந்து வில்லோட ஃபேமிலி மேல பாசம் வச்சிருந்திருக்காங்க. ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலை என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. இதன் காரணமா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அதன் பிறகு இவங்க எல்லாருமே வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம டிராவிஸ்மே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அவங்க எல்லாரும் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில காட்டுறாங்க. அப்படி கண்ணு முழிச்சு பார்த்தாக்கா இங்க தாங்க பயங்கரமான ட்விஸ்டே ரிவீல் பண்றாங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா நம்ம டிராவிஸோட உடம்புல ஏகப்பட்ட இடத்துல வந்து பயங்கரமான காயங்கள்லாம் ஏற்பட்டிருக்குங்க. Because நம்ம டிராவிஸ் தான் உண்மையிலேயே அந்த நோயினால பாதிக்கப்பட்ட நபராகவே இருக்கான். ஸோ இதன் காரணமா நம்ம பாலும் அவரோட ஒய்ஃபுமே உண்மை தெரியாம நாம நாடானா ஒரு அப்பாவியான குடும்பத்தை போய் சாவசமே அப்படின்னு சொல்லி பயங்கரமா உட்காந்து கதறிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமா போக இப்போ இவங்களோட பையனுக்கு வந்த அந்த நோயுமே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இவங்க கிட்டே பரவ ஆரம்பிக்குதுங்க. அப்படி பரவுனது மட்டும் இல்லாம ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க எல்லாருக்கும் அந்த நோய் முத்தி போய் இவங்க எல்லாருமே இறந்து போற மாதிரியும் காட்டி இதோட இந்த இடத்துல இந்த படத்தையும் முடிக்கிறாங்க.